வணக்கம், நான் ராஜ்குமார் கதிர்வேல். SEBI யில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இங்கு பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் கற்றலின் நோக்கத்திற்காக மட்டுமே. இதனை அடிப்படையாக வைத்து எந்த முதலீட்டு முடிவுகளையும் நீங்கள் எடுக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். மார்க்கெட் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ஜிடிபி டேட்டா மேலும் ஒரு பெரிய இடியை தான் இறக்கியிருக்கு. இந்த ஜூலை டு செப்டம்பர் குவார்ட்டருக்கான ஜிடிபி டேட்டா இன்றைக்கி கொடுத்துருந்தாங்க. ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. இது போன குவார்ட்டரோட கம்பேர் பண்ணும் பொழுதும் கம்மியாக தான் இருக்குது. போன இயரோட சேம் குவார்ட்டரோட கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுதும் கம்மியாக தான் இருக்குது. இந்த வருஷத்துடைய கியூ ஒன், அதாவது இந்த குவார்ட்டருக்கு முன்னாடி இருந்த குவார்ட்டருடைய ஜிடிபி சிக்ஸ் பாயிண்ட் செவனில் இருக்குது. இப்போ ஃபைவ் பாயிண்ட் ஃபோரில் வந்திருக்கு. ஸோ சீக்வன்ஷியலாக குறைஞ்சிருக்கு. போன இயரில் கியூ டூவில் இருந்த G D P eight point one percentage. இந்த இயரில் the same period இப்போ இருக்கக்கூடிய கியூ டூக்கு வந்திருக்கிறது five point four percentage. So இதுவும் ரொம்ப டிராஸ்டிக்காக குறைஞ்சிருக்கு. சொல்லப்போனால் கடந்த இந்த நாலு குவார்ட்டர்ஸ்லேயுமே சீக்வன்ஷியலாக ஜிடிபி குறைஞ்சிட்டு வந்துகிட்டே இருக்குது. Eight point six, seven point eight, six point seven, இப்போ ஃபைவ் பாயிண்ட் ஃபோரில் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி G D P below six percentage record ஆனது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஃபினான்ஷியல் இயரில் கியூ த்ரீயில் நடந்திருக்கு. அப்போது ஃபோர் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்துட்டு பிலோ சிக்ஸில் ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் கழித்து G D P data below six percentage வந்திருக்கு. இது வந்துட்டு ஒரு அப்சைடில் ஒரு சேச்சுரேட் பாயிண்ட்டை ரீச் ஆகி அதுக்கப்புறம் டவுன் ட்ரெண்ட்லேயே இருந்துகிட்ருக்கு. ஃபோர் பாயிண்ட் த்ரீலேருந்து அப்படியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகி எயிட் பாயிண்ட் சிக்ஸ் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் seven point eight, six point seven and five point ஃபோர்னு கியூ ஆன் கியூவில் வந்து குறைஞ்சிட்டே வந்திருக்கு. ரொம்ப கிரிட்டிக்கலான கண்டிஷனை அது காட்டிகிட்ருக்கு. க்ரோத் வந்து செம்மையாக அடி வாங்கியிருக்கு அப்படிங்கிறது இந்த இடத்துல பார்க்க முடியுது. இந்த மாதிரியான நேரத்தில் Reserve Bank of India rate cut பண்ணி எக்கானமியை கொஞ்சம் ஸ்டிமுலேட் பண்ணணும். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சைட்லேயும் அவங்க சில மெஷர்ஸ் மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கணும். பட் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கிளியராக சொல்லியாச்சு, இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோலுக்குள்ளே வராத வரைக்கும் நாங்கள் ரேட் கட் பண்ணுறதை பற்றி யோசிக்க போகிறதில்ல அப்படின்ட்டாங்க. அப்போது இது இந்த இடத்துல வந்து இன்ஃப்ளேஷனை வந்து கவுண்டர் பண்ணுறதா இல்லை வந்து கீழே போயிட்டு இருக்கக்கூடிய க்ரோத்தை வந்து திரும்ப ஸ்டிமுலேட் பண்ணி மேலே கொண்டு வர்றதா, ஒரு டிப்பிக்கலான ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கண்டிஷனில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்காங்க. ஆர்பிஐயுடைய monetary policy committee meeting December four and five next வீக்கில் நடக்குது. அதில் ரேட் கட் பற்றின ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் இருக்குமா அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஒரு பக்கம் கொஞ்சம் இருக்குது. ஆல்ரெடி கவர்னர் சொல்லியாச்சு, இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோல் ஆகாத வரைக்கும் ரேட் கட் பற்றி யோசிக்கிறது இல்லை அப்படின்ட்டு. இருந்தாலும் ஒரு சின்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மார்க்கெட்டில் இருக்க தான் செய்யுது. இப்போ வந்திருக்கக்கூடிய டேட்டா ரேட் கட் பண்ணால் நல்லாயிருக்கும், அப்போ தான் எக்கானமி கொஞ்சம் பாசிட்டிவாக க்ரோத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இண்டிகேஷனை கொடுத்துட்ருக்கு. ஸோ அவங்களுடைய முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பெரிய இம்பேக்ட் மார்க்கெட்டில் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுவுமே பண்ணலைன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக அடி வாங்கும் மார்க்கெட். ஏதாவது கொஞ்சம் ஸ்டிமுலேட் பண்ணுறாங்க, இந்த ரேட் கட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இனிஷியேட் பண்ணுறாங்க அப்படின்னாலோ மார்க்கெட் அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் ஃபண்டமெண்டலாக எக்கானமி வந்துட்டு ரொம்ப வேர்ஸ்டான கண்டிஷனில் கீழே இறங்கிட்டு இருக்குது. க்ரோத் ப்ரொஜெக்ஷன் வந்து கியூ ஆன் கியூவில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறது it's not good. So இப்போ வந்து இன்ஃப்ளேஷன் அதிகமாகிட்டு இருக்குது, க்ரோத் ப்ரொஜெக்ஷன் குறைஞ்சிட்ருக்கு, ஜிடிபி குறைஞ்சிட்ருக்கு. ஸோ அஃபீஷியலாக நம்ம ரிசெஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்தியாவுடைய டிசிஷன் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். பார்ப்போம் அடுத்த வாரத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. Next G V A gross value added, இதுவும் இந்த கியூ டூவில் வந்து ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் அப்படிங்கிற மாதிரி ரெக்கார்ட் ஆகிருக்கு. போன குவார்ட்டரில் சிக்ஸ் பாயிண்ட் எயிட்டுன்னு இருக்குது. ஸோ சீக்வன்ஷியலாக குறைஞ்சிருக்கு. போன இயரில் சேம் பீரியடில் செவன் பாயிண்ட் செவன் இருந்திருக்கு. அதோட கம்பேர் பண்ணும்போதும் டிராஸ்டிக்காக குறைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் இன்றைக்கி மார்க்கெட் மூவ்மெண்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நேற்றுக்கும் இன்றைக்கும் கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது சம்மந்தமே இல்லாத மாதிரியான ஒரு மார்க்கெட் நேச்சரை தான் இன்றைக்கி கொடுத்துருந்துச்சு. நேற்று ஒரு முந்நூற்றம்பது புள்ளிகளை கொடுத்து தலைகுப்புற கீழே பதறி அடிச்சுட்டு கீழே விழுந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அதுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி எந்த ஒரு அறிகுறியுமே காட்டாமல் எந்த இடத்துல ஓப்பன் ஆச்சோ அதே இடத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி மேலே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. Nifty இன்றைக்கி இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் ஓப்பன் ஆச்சு. அதுதான் இன்றைக்கி டே லோவாகவும் இருந்துச்சு. இன்றைக்கி மொத்தமாக ஒரு இரநூத்தம்பது புள்ளிகளை டே ஓப்பனிங்லேருந்து மேலே ஏற்றி அவங்க கொண்டு வந்திருந்தாங்க. பட் அது ரொம்ப குயிக்காக கொண்டு வர கிடையாது, ரொம்ப ஸ்லோவாக ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. க்ளோஸ் ஆகும்பொழுது இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்றில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ ஒரு இரநூறு புள்ளிகளை கெயின் பண்ணி Nifty க்ளோஸ் ஆகிருக்கு நேற்றோட கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது. பட் இந்த இரநூறு புள்ளிகள் வந்து கொடுக்கறதுக்கு எடுத்துக்கிட்ட நேரம் ரொம்ப அதிகம். அதனால் ஆப்ஷன்ஸில் மார்க்கெட் மேலே ஏறி வந்திருந்தாலும் ஆப்ஷன்ஸில் வந்துட்டு நியர் எக்ஸ்பீரியாக இருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியாக இருந்தாலும் சரி, ப்ரீமியம் மெல்ட்டாக தான் செஞ்சுருக்கும். அப் சைட்லேயும் சரி டவுன் சைட்லேயும் சரி. அன்லஸ் அன்டில் அது வந்து ஏடிஎம், அதாவது அட் the மணியாக இல்லாமல் இந்த மணியாக இல்லாமல் இருந்தது அப்படின்னா அது கண்டிப்பாக மெல்ட்டாக தான் செஞ்சுருக்கும். இந்தியா வீக்ஸ் அஞ்சு சதவீதம் குறைஞ்சி பதினாலு புள்ளி நாலு மூணில் இருக்குது. செக்டோரல் இண்டிசஸை பொறுத்த வரைக்கும் Nifty pharma and Nifty health care ரெண்டும் அரௌண்ட் டூ பர்சன்டேஜ் பக்கமாக பாசிட்டிவில் ட்ரேட் ஆனாங்க. Nifty ஆட்டோ ஒன் பர்சன்டேஜ் இன்றைக்கி கெயின் பண்ணியிருக்காங்க. Nifty realty and Nifty P S U bank நெகட்டிவில் ஒரு ஹாஃப் பர்சன்டேஜ் வந்து ட்ரேட் ஆகியிருந்தாங்க இன்றைக்கி. நெக்ஸ்ட் Nifty கெய்னர்ஸ்னு பார்க்கும்பொழுது பாரதி ஏர்டெல் டாப்பில் four point two percentage gain பண்ணியிருக்காங்க. அடுத்து Cipla and Sun Pharma around three percentage பக்கமாக கெயின் பண்ணியிருக்காங்க. M and M, Adani ports and Tata consumers around two percentage பக்கமாக கெயின் பண்ணியிருக்காங்க. நிஃப்டியில் இன்றைக்கி நெகட்டிவ்ல ட்ரேட் ஆனது power grid corporation, Shriram finance, Hero motor, Nestle India, tech Mahindra. Next Adani stocks நேற்று அவங்களுடைய தரப்புலேருந்து விளக்கம் கொடுத்ததுக்கப்புறம் ரொம்ப ஃபயராக நேற்று மூவ் ஆச்சு அப் சைடில். இன்றைக்கி அதோடைய கண்டினியூட்டியை பார்க்க முடிஞ்சுது. இன்றைக்கி நோட்டபுளாக வந்து Adani green energy twenty two percentage வந்து கெயின் பண்ணியிருக்காங்க சிங்கிள் டேயில். அதே போல் அதானி எனர்ஜி சொல்யூஷன்ஸ் இன்றைக்கி சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் பக்கமாக கெயின் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து Adani ports around two percentage, Adani enterprises one percentage வந்து இன்றைக்கி பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆச்சு. அவங்க இதில் அதானி பவர் ஸ்டாக் மட்டும் நெகட்டிவ்ல இன்றைக்கி ஒன் பர்சன்டேஜ் டவுன் ஆகி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாயில் க்ளோஸ் ஆகிருக்கு.
சில ஸ்டாக்ஸை ரீசெண்டாக நம்ம அனலைஸ் பண்ணி வீடியோவாக கொடுத்துருந்தோம். அதோடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் டாடா மோட்டார்ஸ் இப்போ செவன் எயிட் சிக்ஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது ரீசெண்டாக லோவாக கொடுத்தது செவன் சிக்ஸ்டி. நம்ம லெவல்ஸ் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருந்தோம். எயிட் ஹண்ட்ரட்க்கு மேலே அவங்க சஸ்டைன் பண்ணணும், பட் பண்ண முடியல. ஒவ்வொரு முறையும் எயிட் ஹண்ட்ரட் கிட்ட போகும்போது அங்கேருந்து திரும்ப கீழே வராங்க. Next Bharat Electronics Limited defence ஸ்டாக்கான இவங்க டூ எயிட்டி அப்படிங்கிற லெவலில் டவுன் சைடில் ஹோல்ட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். ரீசெண்டாக அந்த இடத்துல ஆசிலேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் எஸ்கலேட் ஆகி த்ரீ டென் பக்கமாக வந்திருக்காங்க. இந்த லெவலில் நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் asian paints அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இந்த செவன் ஹண்ட்ரட் அந்த ரீஜனை டிசிசிவாக அப்சைடில் க்ளோஸ் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா திரும்ப வந்து டுவெண்ட்டி டூ ஹண்ட்ரடுக்கு பக்கமாக போகிறதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறத பார்த்துட்டு இருந்தோம். இன் பிட்வீன் அந்த கேப்பில் தான் அவங்க இப்போ ஆசிலேட் ஆகிட்டு இருக்காங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அதுக்கு மேலே கொஞ்சம் போகிறாங்க, பட் அதுக்கு மேலே சஸ்டைன் பண்ண முடியல, திரும்ப கீழே வந்துடுது. ஜொமேட்டோ ரீசெண்டாக சென்செக்ஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. எஃப்என்ஓ ஸ்டாக்ஸ்குள்ளே உள்ளே வருது. ஸோ அது வந்து ஒரு அப்சைட் மூமெண்ட்டமாக கொடுத்துட்ருக்கு. இதை பற்றி பேசியிருந்தோம். அதோடைய மூமெண்ட்டும் பார்க்க முடியுது. psp projects Adani infra இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வந்து இதில் இன்ஃப்யூஸ் பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஸ்டாக்ஸை வந்து அக்யூர் பண்ணுறாங்க. இவங்க ரீச டவுன் சைடில் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற லெவலை ஹோல்டு பண்ணணும் அப்படிங்கிறத பேசியிருந்தோம். சிக்ஸ் ஹண்ட்ரட் லெவலில் சிக்ஸ் not ஃபைவ்லேருந்து எஸ்கலேட் ஆகி இன்றைக்கி வந்துட்டு சிக்ஸ் செவன்ட்டி வரைக்கும் வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதுக்கடுத்து கல்யாண் ஜுவல்லர்ஸ் நோட்டபுளாக இன்றைக்கி மட்டுமே வந்து டூ பர்சன்டேஜ் பக்கமாக கெயின் பண்ணியிருக்காங்க, டூ பர்சன்டேஜுக்கு மேலே. கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து செவன் டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற லெவல்ஸை கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கடுத்து பிசி ஜுவல்லர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒன் சிக்ஸ்டி த்ரீ லெவலில் கண்டிப்பாக ஹோல்டு பண்ணணும். ஒன் சிக்ஸ்டி த்ரீலேருந்து ஒன் எயிட்டி செவன் அப்படிங்கிற லெவலை அப்சைடில் வால்யூமோட பிரேக் பண்ணாங்கன்னா ஃபர்தராக ஹையர் லெவல்ஸ்க்கு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தோம். அவங்களும் வந்திருக்காங்க. ராஜேஷ் எக்ஸ்போர்ட்ஸ் டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிற டவுன் சைடில் இம்பார்ட்டன்ட் லெவலில் பிரேக் பண்ணவே கூடாது, ரொம்ப டீப் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக் அது. அதை பற்றி பேசியிருந்தோம். ஸோ அவங்களும் இன்றைக்கி வந்து நியூட்ரலாக ட்ரேட் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது.